வாங்க, எந்த ஊர்ல இருந்து வந்துறீங்க?
என் பேர் அருண் சங்கர். நான் தென்காசியிலிருந்து வந்திருக்கேன்.
சொல்லுங்க சார். சரிங்க சார், சத்தமா.
இந்த இனிமையான நேரத்தில் இந்த அருமையான நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு வந்து நான் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
சூப்பர்.
ஆண்டாள் வாஸ்து அகாடமி நிறுவனர் அவர்களுக்கும், துணை நிறுவனர் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும் முதற்கண் என் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Super sir.
ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள் அப்படின்னு சொல்லும்போது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க ஓர் இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டம் தன் கடமையை செய்யும், கட்டிடமும் தன் கடமையை செய்யும் என்றும் சொல்லுவார்கள். இருக்க ஓர் இருப்பிடம், அந்த இருப்பிடத்தை நாம வந்து ஒரு நல்ல வாஸ்து முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று. எனக்கு நாற்பது வயதுக்கு மேல இதை வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு தோன்றுதல் பிரபஞ்சத்தின் மூலமா ஏற்பட்டு என் உடன்பிறவ அன்பு சகோதரர் அவர்களை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னதான நிகழ்ச்சியில திருச்செந்தூரில் நேரடியாக சந்தித்து ஓரிரு வார்த்தைகள் நல்ல முறையில் பேசி அன்னைக்கே பார்த்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். ஆனால் இப்படி ஒரு வகுப்பு நடக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னால் தெரிஞ்சோன்னா அடுத்த பேட்சில் எப்படியாவது ஜாயின் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அனுப்பில் வந்தோம். அப்படி வரும்போது நான் வழி தெரியாமல் தான் வந்தேன். பொருளாளர் அவர்களை இந்த நேரத்தில் மறக்க முடியாது. நான் எவ்வளவோ தடவை தொந்தரவு செய்தும் அதனை கொஞ்சம் கூட தொந்தரவாக எடுத்துக்கொள்ளாமல் என்னை இந்த இடத்திற்கு மிகவும் அன்போடு கொண்டு வந்து சேர்த்து தங்க இடம் கொடுத்து ஒரு அன்னமிட்ட கை அன்னதான பிரபு,
Super sir, thanks sir.
அன்னை உள்ளம், அன்புள்ளம், தாய் உள்ளம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எப்படி அந்த உணவை வந்து ஊட்டுவாளோ, பார்த்து பார்த்து கொடுப்பாளோ, அதே போல அவ்வளோ ஒரு உண்மையான அன்போடு அந்த உணவு பரிமாறப்பட்டது. அதில் அன்பு அதிகம் இருந்தது. அதையெல்லாம் மறக்க முடியாது, மறு மறக்கவும் முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி கடன் காணிக்க இருக்கு. அதனால ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. கடந்த நாலு நாட்கள் எந்த ஒரு வீட்டு சிந்தனையும் கூட இல்லாம ஒரு ஒரு குடும்பமா ஒரே இதா உடன்பிறவா அன்பு சகோதர சகோதரிகளா அந்த இடத்துல இருந்ததுலையும் நிறைய விஷயங்கள் வாஸ்துனா என்னன்னே தெரியாது. அந்த தெரியாம உள்ள வந்து பரவாயில்ல ஓரளவு இதுல என்ன அப்படிங்கறத இடைவிடாமல் a poor teacher tells, an average teacher explains, a good teacher demonstrates and the great teacher inspires. இந்த நான்கு நிலைகளில் இருந்து கற்றுக் கொடுத்த ஆசான் மறக்க முடியாது. அதனால இந்த நேரத்தில் அவருக்கும் ஒரு பெரிய இது கொடுக்கணும். அதனால ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல மனையை தேர்ந்தெடுக்கணும், அதை ஆண்டாள் வாஸ்து வந்து எனக்கு அதுக்கு உதவி செய்யணும். அதே மாதிரி நல்ல முறையில் வா சூப்பராக எனக்கு வாஸ்து முறைப்படி அமைச்சு தரணும். ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய பயணத்தை நோக்கி புறப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வளமான நலமான ஒரு வலுவான எதிர்காலத்திற்கு வளமான அடித்தளம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமி. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஆமாம்.